புதுமை பெண்ணின் வணக்கம். நம்ம நினைச்சத சாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நம்ம மனசை முதல்ல தூய்மையானதா வைக்கணும். மனசை குப்பை மாதிரி எதையாவது யோசிச்சுட்டு நமக்கு தேவையில்லாததெல்லாம் மனசுல போட்டு குழப்பிக்க கூடாது. தூய்மையானதா மட்டும் இல்லாம தெளிவா வச்சுக்கணும். மனசை ஒரே நிலையில ஒருமுகப்படுத்தி வச்சுக்கணும். ஒருமுகப்படுத்தி வைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்காக தியானம், யோகாசனம் நிறைய இருக்கு. நம்ம அப்படி மனசை ஒருமுகப்படுத்தி நிலையா ஒரு இதுல மட்டும் யோசிக்கிற மாதிரி வைக்கும்போது நம்ம என்ன நினைச்சிருக்கோமோ அதை சாதிக்க முடியும். தேவையானது எது, நமக்கு தேவையில்லாதது எது, நம்ம கண்டதை மனசுல போட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தா நமக்கு வெற்றியே கிடைக்கவே கிடைக்காது. நம்ம எது செஞ்சாலும் அது தோல்வியில தான் முடியும். ஒரு தன்னம்பிக்கையோட மனசுல நம்ம இதுதான் நினைச்சிருக்கோம் அப்படின்னு தெளிவான சிந்தனையோட, தூய்மையான சிந்தனையோட ஒருமுகப்படுத்தி மனசை வச்சிருக்கும் போது நம்ம நினைச்சதை அடைய முடியும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.